சாலமோன் தன் வாழ்க்கையில் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கர்த்தர் அவர் சாலமோனுக்கு தரிசனமானார். இரண்டாந்தரமும் அவனுக்கு தரிசனமானார் என்பதை நாம் பார்க்கிறோம். கிபியோனிலே ஆண்டவர் இரண்டாவது முறை தரிசனம் அளிக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதல் முறை அவனுக்கு தரிசனம் அளித்து நீ விரும்புகிறதை கேள் என்று கேட்டபோது அவன் பணத்தை கேட்கவில்லை, சத்துருக்களின் பிராணனை கேட்கவில்லை, அவன் வேறு எதுவுமே கேட்கவில்லை. ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டபோது ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் அளித்து அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு கொடுத்து ஞானத்தையும் கொடுத்து, நீ பண்ணின விண்ணப்பம் எனக்கு விருப்பமானது என்று சொல்லி ஆண்டவர் அவனோடு கூட பேசினார். இரண்டாவது முறையும் ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் அளிக்கிற தேவனாய் இருந்தார். அவன் ஆண்டவரை விட்டு போக தன்னுடைய இருதயத்தை திருப்பின போது இரண்டாவது முறையும் ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் அளித்து சாலமோனோடு கூட பேசின தெய்வம் இன்றைக்கு மறுபடியும் உன்னோடு கூட அவர் பேசுகிறார். ஆண்டவரை விட்டு நீ தூரமாய் போயிருக்கிறாயோ என்கிற ராத்திரி வேளையிலே ஆண்டவரை விட்டு மாத்திரம் நீ போய்விடாதே. ஆண்டவர் உன்னை எச்சரிப்பதற்கு தரிசனம் கொடுக்க இரண்டாவது முறை அவர் இறங்கி வருகிற தெய்வம் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆண்டவர் ஏன் மறுபடியும் நமக்கு தரிசனம் அளிக்க வேண்டும், பேச வேண்டும்? மறுபடியும் ஏன் ஆண்டவர் இந்த எழுப்புதலை அனுப்ப வேண்டும்? சிம்சோனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால், சிம்சோன் பிறப்பதற்கு முன்பு மனோவா அவனுடைய பெற்றோர்கள் இருந்தார்கள். முதல் முறை அந்த சிம்சோனின் தாயினிடத்தில் வந்து தேவதூதன், உனக்கு ஒரு குழந்தை பிறப்பான், அவன் பெலிஸ்தரை முறியடிப்பான், நீ எப்படி வாழ வேண்டும், அவன் எப்படி வாழ வேண்டும், அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தூதன் அந்த தாயோடு கூட பேசின போது மனோவா அந்த இடத்திலே இல்லை. அவன் திரும்பி வந்தபோது மனோவாவின் மனைவி அவனுக்கு சொன்னால், ஒரு தூதன் வந்தார், ஆண்டவர் சொல்லி அனுப்பினார், நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும், திராட்சரசம் மது குடிக்கக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் பரிசுத்தமாக, எப்படி அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும், அந்த பிள்ளையின் தலையிலே கத்தி படக்கூடாது என்று சொல்லி நசரேயனாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி போனதை கேட்டபோது அந்த மனோவா, ஆண்டவரே மறுபடியும் நீர் எனக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும், மறுபடியும் நீர் வர வேண்டும், நாங்கள் இந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று நீர் மறுபடியும் சொல்ல வேண்டும். மறுபடியும் ஆண்டவர் இந்த தாயினிடத்தில் தான் வந்து பேச வந்தபோது அவள் சொல்லி அனுப்பினாள், அன்றைக்கு வந்த தூதன் இன்றைக்கும் வந்திருக்கிறார், மறுபடியும் வாருங்கள் என்று சொல்லி வயலில் இருந்து அவனை அழைத்து அனுப்பி அந்த தூதன் மறுபடியும் அந்த கிதியோன் அந்த சிம்சோன் எப்படி வளர்க்க வேண்டும் என்று பேசினது போல, அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய கரம் இறங்கி வர மறுபடியும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமா? ஒரு நிமிஷம் கை உயர்த்தி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, ஆண்டவரே உங்கள் நாமத்தினால் நாங்கள் வருகிறோம், உங்கள் நாமத்தினால் கேட்குறோம், எங்கள் வாழ்க்கையில் எழுப்புதலை குறித்து பலமுறை கேட்டிருக்கிறோம். ஜான் வெஸ்லி, ஆண்டவரே இவான் ராபர்ட்ஸ், ஜோனத்தான் எட்வர்ட்ஸ், இவர்கள் காலங்களில் ஒரு எழுப்புதல் நடந்தது. William Seymour, John G Lake, இவர்கள் காலங்களிலெல்லாம் எழுப்புதல் வந்தது. லட்சக்கணக்கான மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். மறுபடியும் அதே போல ஒரு எழுப்புதலை நீர் அனுப்ப மாட்டீரா என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். நீர் செய்ய வல்லமை உடையவர் பிதாவாகிய தேவனே, உம்முடைய குமாரனுடைய நாமத்தில் ஆவியானவர் இந்த உலகத்தில் அசைவாடி கொண்டிருக்கிற தேவனே, எங்கள் இருதயத்தில் வந்திருக்கிறவரே, எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தந்து ஒரு எழுப்புதலை தரும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், ஒரு எழுப்புதலை அனுப்பும் ஆண்டவரே. ஆண்டவர் நிச்சயம் ரெண்டாவது முறை இறங்கி வருவார். ரெண்டாவது முறை ஜெபத்தை கேட்பார். ரெண்டாவது முறை அவர் வரப்போகிறதற்கு முன்பு ஒரு எழுப்புதலை நாம் பார்ப்போம். இந்த பயங்கரமான இந்த சின்ன வைரஸ் உலகம் எங்கும் பரவி மக்களை அழித்து கொண்டிருக்கும் போது உம்முடைய அக்கினி மறுபடியும் தேசங்களில் ஊற்றப்படுமானால் எல்லா தேசங்களிலும் ஒரு மனம் திரும்புதல் வரும்படி ஊக்கமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மறுபடியும் ஒரு ஆவியை ஊற்றிவிடும் ஆண்டவரே, ஒரு அக்கினியை ஊற்றிவிடும், இறங்கி வாரும்.
அவருடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவர் மறுபடியும் ஒரு எழுப்புதலை தருவார். அவருடைய நாமம் உயர்ந்திருக்கிறது. அந்த நாமம் மறுபடியும் இந்த பூமியில் மகிமைப்பட வேண்டும்.